ஆதி குணசேகரன் முகத்துல கரிய பூசி ஜனனிய சக்தி காப்பாத்தினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜனனிய எப்படியாவது காப்பாத்தணும், கண்டிப்பா நான் ஜனனிய காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே எங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எங்க சக்தி பைக்கை ஓட்டிக்கிட்டு போக வேகமா ஓட்டின பைக்கு எதிரில் வந்த கார் மேல இடிச்சு எங்க சக்தியுமே கீழே விழுந்துடுறாரு. உடனே எங்க கார்ல இருந்து இறங்கி வந்த டிரைவருமே அங்க இருந்த சக்தியை தூக்கி விட உடனே ராணா அந்த காரை விட்டு வெளியே வராரு. வெளியே வந்த ராணா அங்க இருந்த சக்தியை பார்த்ததும், உங்க பேரு சக்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு ராணா கேட்க, ஆமா சார், என்னோட பேரு சக்தி தான். ஆமா, என்னோட பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ராணாவை பார்த்து கேட்க, அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், முதல்ல நீங்க எதுக்காக இப்படி அவசர அவசரமா எங்க போறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராணா கேட்க, நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம அங்க சக்தி ராணா கிட்ட சொல்ல ராணாவுக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இங்க பாருங்க சக்தி, இப்படி நீங்க தனியா போய் உங்களோட ஒய்ஃபை தேடணும்னு எந்த அவசியமும் இல்லை. இங்க பாருங்க, ஏன் கூட வாங்க, என்னால முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு பண்றேன். ஐயோ சார், எனக்கு உதவி பண்றதுக்கு நீங்க யாரு சார்? எல்லாத்தையும் நான் தான் அப்புறமா சொல்றேன்னு சொல்றேன்ல சக்தி, பேசாம நான் சொல்றேன்ல, வண்டியில ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சக்திய கார்ல கூப்பிட்டுக்கிற அதே நேரம் எங்க கொற்றவை கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க சக்திக்கு ஃபோன் பண்றாங்க. ஹலோ மேடம், சொல்லுங்க மேடம். ஆ சக்தி, உங்ககிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு இருந்தேன். இங்க பாருங்க, அந்த அமுதாவோட புருஷன் அந்த குடிகாரன் இருக்கான்ல, அவன் இருக்க இடத்த நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். என்ன மேடம் சொல்றீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா சக்தி, அவனை கண்டுபிடிச்சு என்னோட ஆளுங்க தான் உட்கார வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புறேன், நீங்க சீக்கிரமா அந்த அமுதாவோட புருஷன்கிட்ட போய் எப்படியாவது அடிச்சு மிரட்டி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவன் வாயால இருந்து யாரெல்லாம் அந்த ஜனனியை கடத்தி வச்சிருக்குன்ற உண்மை கண்டிப்பா வெளியே வரும். நீங்க கொஞ்சம் போங்க, நான் கொஞ்சம் எமர்ஜென்சியா வேற ஒரு வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு கொற்றவை சொல்ல, மேடம் நீங்க இப்பவே லொக்கேஷன் அனுப்புங்க, நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கார்ல உக்காந்துகிட்டு இருக்க உடனே அங்க இருந்த ராணாவுமே, சக்தி என்னாச்சு, ஏதோ க்ளூ கிடைச்ச மாதிரி இருக்கு. ஆமா சார், என்னோட மனைவி இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் எங்க கூட வேலை செஞ்ச அந்த அமுதா புருஷன் இப்போ கையும் களவுமா மாட்டியிருக்கான். அவன்கிட்ட போய் கண்டிப்பா அடிச்சு மிரட்டினா ஜனனி இருக்க இடத்த நாம கண்டுபிடிச்சிடலாம், அவனும் சொல்லிடுவான் அப்படின்னு சக்தி சொல்ல, அப்புறம் என்ன சக்தி, சீக்கிரமா டிரைவர் நீங்க இந்த லொக்கேஷனுக்கு காரை திருப்புங்க அப்படின்னு சொன்னதும் உடனே காரும் நேரா அங்க அமுதாவோட புருஷன் இருக்க இடத்துக்குமே போயிடுது. அந்த அமுதாவோட புருஷனை பார்த்ததும் எங்க சக்திக்கோ பயங்கர கோவம் வந்து பயங்கரமாவே அடி வெளுத்து வாங்குறாரு. டேய் உண்மையை சொல்லுடா, எதுக்காகடா உன்னோட பொண்டாட்டி என்னோட கடைக்கு எதுக்காக வரணும் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட அந்த அமுதா புருஷனை பார்த்து கேட்க, ஆனாலும் அந்த குடிகாரன் எந்த ஒரு பதிலும் சொல்லாததை பார்த்துக்கிட்டு இருந்த ராணாவோ இங்க தன்னோட அடியாட்களான மேனேஜர் கிட்ட சொல்ல, மேனேஜருங்களோ அங்க இருந்த அந்த அமுதா புருஷனை பயங்கரமா அடி வெளுத்து வாங்குறாங்க. அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் சார், ப்ளீஸ் சார் என்னை அடிக்காதீங்க. ஆதி குணசேகரன் சார் சொல்லி தான் என் பொண்டாட்டிய உங்களோட கடைக்கு நாங்க வேலைக்கு அனுப்பணும். ஆனா சமயம் பார்த்து எப்படியாவது என் பொண்டாட்டிய நானே கொலை பண்ணனா எனக்கு பல கோடி ரூபாய் தர்றதா அந்த ஆதி குணசேகரன் சொல்லியிருந்தாரு. அதனாலதான் நானும் என் பொண்டாட்டிய கொலை பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஆனா இப்போ என் பொண்டாட்டிய நிலைமைய நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன், கஷ்டப்படுறேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைங்க என் அம்மா எங்க எங்கன்னு கேட்டு என்னை ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் பாவம் பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிருங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு என் பொண்டாட்டியவே நான் கொலை பண்ணி ஜனனி மேல பழிய போடணும்னு அந்த ஆதி குணசேகரன் சொன்னதுனால பணத்தாசைக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க அமுதாவோட புருஷன் வாக்குமூலம் கொடுக்க உடனே ராணாவோ, டேய் சொல்லுடா, அந்த ஆதி குணசேகரன் தானே ஜனனியை கடத்தி வச்சிருக்கிறது? இல்ல சார், அது என்னமோ ஆதி குணசேகரன் தான் ஜனனியை கடத்தி வச்சிருக்காரு. ஆனா இப்போ ஆதி குணசேகரன் அவரோட வீட்டுல இருக்காரு. அவரோட அடியாட்கள் தான் 2-3 பேர் ஜனனியை கடத்தி வச்சிருக்காங்க. டேய் அப்போ உனக்கு அந்த இடம் தெரியும்ல, இப்பவே எங்க கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமுதாவோட புருஷனை தன்னோட கார்ல ஏத்திக்கிட்டு இங்க ராணா நேரா அங்க அமுதாவோட புருஷன் வழி சொல்ற இடத்துக்குமே ஜனனி கடத்தி இருக்க இடத்துக்கும் போறாங்க. ஆனாலும் அந்த குடிகாரன் காட்டின இடத்துல அங்க ஜனனி இல்லாதத உடனே பார்த்துட்டு எங்க ராணா, டேய் என்னடா இங்கதான் ஜனனியை கடத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்ன, ஆனா இங்க ஜனனி இல்லையே. ஐயோ சார், இங்கதான் சார் கடத்தி வச்சிருந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது நானும் அதை கேட்டேன் சார், எனக்கு அதுக்கு மேல தெரியாது சார், என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிகாரன் சொல்ல உடனே இங்க சக்தி அங்க நிக்காம சுத்தம் முத்தம் தேட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் எப்படியாவது அந்த மோட்டர் ரூம்ல இருந்து நாம வெளியே போயிட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கத்தோட அங்க ஜனனி காத்துக்கிட்டு இருக்க அங்க வந்த சக்தியோ, இந்த ரூம் எதுக்காக பூட்டி வச்சிருக்கு, ஒருவேளை இங்கதான் அந்த திருட்டு பசங்க ஜனனிய உள்ள எதனா கடத்தி வச்சு பூட்டி வச்சிருப்பானுங்களா சார், இங்க ஒரு ரூம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ராணாவை கூப்பிட ராணாவுமே அங்க வந்து தன்னோட மேனேஜருங்கள்ட்ட சொல்லி அந்த ரூம் கதவையும் உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. உடைச்ச கொஞ்ச நேரத்துல சக்தி வேக வேகமா அந்த ரூமுக்குள்ள போக அந்த ரூமுக்குள்ளேயோ ஜனனி அங்கேயே மயங்கி கிடக்கிறத பார்த்து சக்திக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சார் இவதான் சார், இவதான் என்னோட மனைவி ஜனனி. ஜனனி என்னாச்சு ஜனனி, எழுந்துரு ஜனனி, நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மடியில தூக்கி வச்சுக்கிட்டு எங்க சக்தி ரொம்பவுமே கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்க உடனே ராணாவோ, சக்தி நீங்க பயப்படாதீங்க, சக்தி முதல்ல உங்களோட மனைவி ஜனனியை தூக்குங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராணா சொன்னதும் சக்தியோ எப்படியோ அங்க ஜனனியை தூக்கி தன்னோட தோள் மேல போட்டுக்கிட்டு நேரா வெளியே வர, அதே நேரம் இங்க 4-5 ரவுடிங்களுமே அங்கதான் ஜனனி இருக்கிறதாவும் ஜனனிய சக்தி காப்பாத்தினது தெரிஞ்சுக்கிட்டு வேக வேகமா வந்து தன்னோட கத்தி கடப்பாருன்னு எல்லாத்தையும் வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சக்தி, ராணா, ராணாவோட அடியாட்கள், மேனேஜர்னு எல்லாருமே அங்க இருந்த ரவுடிங்களை பயங்கரமா அடி வெளுத்து வாங்கி அங்க இருந்து ஓட விட்டுட்டு தன்னோட கார்ல இங்க சக்தியையும் ஜனனியையும் கார்ல ஏத்திக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன கொஞ்ச நேரத்துல இங்க ஜனனிய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணவும் டாக்டரோ இங்க சக்தியை பார்த்து, சக்தி நீங்க கொஞ்ச நேரம் வெளியே இருங்க, நாங்க ஜனனிக்கு என்னாச்சுன்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல இங்க ஜனனியை செக் பண்ண டாக்டருமே வெளியே வராங்க. வெளியே வந்த டாக்டரை பார்த்ததும் எங்க சக்தி வேக வேகமா வந்து, டாக்டர் என்னோட ஒய்ஃப் ஜனனிக்கு எதுவும் ஆகலைல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட அங்க சக்தி கத்தி கதறி பேசிக்கிட்டு இருக்க உடனே டாக்டருமே கவலைப்படாதீங்க, இவங்க 2-3 நாளா சரியான சாப்பாடு சாப்பிடாததுனால ஒரே ரூம்ல அடைச்சு வச்சிருந்ததாவும் சொல்றீங்க, அந்த இதுவுல வந்ததுதான் இந்த மயக்கம் டென்ஷன் எல்லாமே. ஸோ உங்களோட மனைவிக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, அவங்களுக்கு ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களோட மனைவியை நீங்க பார்த்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் இங்க டாக்டர் சொல்ல சக்திக்கோ அப்பதான் ஒரு பெரிய மூச்சு வருது. பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த ராணா டாக்டர் கிட்ட நன்றி சொல்ல உடனே சக்தியோ அங்க ராணாவை பார்த்து, சார் ரொம்ப நன்றி சார், ஆமா நீங்க இப்ப வரைக்கும் யாருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராணாவை பார்த்து சக்தி கேட்க, சக்தி இப்போதைக்கு என்னை பத்தி உங்களுக்கு தெரிய வேண்டாம், கூடிய சீக்கிரம் காலம் வரும்போது என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுப்பீங்க, இப்போதைக்கு நான் கிளம்புறேன், நான் வேணும்னா இருந்துட்டு உங்களை வீட்டில் கூட்டிட்டு போய் விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ராணா கேட்க, ஐயோ சார் வேண்டாம் சார், நீங்க இவ்வளவு தூரம் எங்களுக்கு உதவி பண்ணதே ரொம்ப பெருசு சார், நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்தி அங்கே ராணா கிட்ட நன்றி சொல்ல ராணாவுமே இங்கே தான் தான் ராணா தேவகியோட பையன் அப்படிங்கிற உண்மையை மறைச்சிட்டு ஜனனிக்கும் சக்திக்கும் நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து ராணா கிளம்புறாரு.